வணக்கம். aasarakovai Nool Veli. ஆசாரக்கோவையின் ஆசிரியர் peruvayin mulliyar. இவர் பிறந்த ஊர் கயத்தூர். இதில் ஆசாரக்கோவையின் ஆசிரியர் யார் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டால் அதற்கான பதில் peruvayin mulliyar. aasarakovai என்பதற்கு நல்ல ஒழுக்கங்களின் தொகுப்பு என்பது பொருள். இதற்கு முன்பு வீடியோவில் மூதுரை என்ற சொல்லின் பொருள் என்னன்னு பார்த்தோம்னா மூத்தோர் கூறும் அறிவுரை. aasarakovai என்ற சொல்லின் பொருள் என்னன்னா நல்ல ஒழுக்கங்களின் தொகுப்பு. மூதுரை என்ற சொல்லின் பொருள் என்னன்னு பார்த்தோம்னா மூத்தோர் கூறும் அறிவுரை. இந்நூல் பதினொன்று கணக்கு நூல்களுள் ஒன்று. இந்நூல் நூறு வெண்பாக்களை கொண்டது. இதில் ஆசாரக்கோவையில் உள்ள பாடல்களின் எண்ணிக்கை யாது அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டால் அதற்கான விடை நூறு பாடல்கள். நன்றி அறிதல் பொறையுடைமை இன்சொல்லோடு இன்னாத எவ்வுயிர்க்கும் என்ற பாடல் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் மற்றும் அதன் ஆசிரியர் யார் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டால் அதற்கான பதில் நூல் aasarakovai, ஆசிரியர் peruvayin mulliyar. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.